சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னா, எதிர்பாராத திருப்புமுனை ஆண்டாக இருக்க போகுது. இது இவங்க இவங்க லைஃப்பில் எந்த வயதினராக இருந்தாலுமே இது வரைக்கும் பார்க்காத திருப்புமுனையை இந்த ஆண்டு பார்ப்பாங்க. ஒரு திருப்புமுனை தரக்கூடிய வருடமாக ஒரு ஒரு மனுஷனுக்கும் ஒரு திருப்புமுனை ஒரு வருடம், ஏதாவது ஒரு வருடம் ரெண்டு வருடம் அது வந்து நடக்கும். முப்பது வயசுல ஒன்று, ஐம்பது வயசுல ஒன்று, இருபது வயசுல ஒன்று, அந்த மாதிரி இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு திருப்புமுனை வருடமாக இருக்க போகுது. ஸோ இதில் வந்து அவங்களுடைய உண்மையான பிளெஸ்ஸிங்ஸ் என்ன, ஸோ அவங்க பிஹைண்டில் யார் இருக்கிறா, எந்த தெய்வ அந்த அனுகிரகம் அவங்களுக்கு இருக்குது, இதெல்லாம் அவங்களால உணர முடியும். அப்படி ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா ஸோ இந்த திருப்பு முனையில் அது எந்த அளவுக்கு இவங்களுக்கு கனெக்டாக இருக்குது அப்படின்றதையும் உணர போகிறாங்க. அப்படி ஒரு ஆண்டாக இவங்களுக்கு இருக்க போகுது. ஸோ நிறைய வந்து இவங்களுக்கு இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், அந்த உதவக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக வந்து அந்த ஒரு திருப்பு முனையில் அவங்களுக்கு நடக்க போகுது. நிறைய பேர் இந்த ஆண்டில் சேரிட்டி ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு டெண்டன்சியோட தான். ஸோ அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது.
ஸோ இவங்களுக்கு வந்து அந்த கண்டகச்சனியோட பாதிப்பு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது?
ஸோ இவங்களுக்கு இந்த பாதிப்புன்றது பாதிப்பு ரொம்ப இருக்க போகிறது இல்லை. ஏன்னா அந்த திருப்புமுனையும் பாசிட்டிவாக தான் அமைய போகுது. ஸோ இது வரைக்கும் அந்த பாதிப்புகள் இருக்குது, ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா இனிமே அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் கிடையாது. ஆனால் இவங்க இமோஷனல் ரீதியாக கொஞ்சம் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க பர்சனலாக இதுலேயும் போய் மாட்டிக்கூடாது. ஸோ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வேற, சில பேர் அதே ஹெல்ப் தானேன்னு சொல்லிட்டு அது ஒரு நபர் மேலே கொடுத்து ரிலேஷன்ஷிப்பாக போய் மாட்டிப்பாங்க. ஸோ அப்படியான விஷயங்கள் அது பர்சனலாக கொண்டு போகும்போது பாதிப்புகளை கிரியேட் பண்ணிடும்.
கண்டிப்பா இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ்ன்னு பார்க்கும்போது உழைப்பே தெய்வம், அது வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ அப்போ இவங்களுடைய உழைப்பில் தீவிரமான வேலைகளை வந்து அவங்க கொடுக்கணும், டிட்டர்மினேஷனோடு இருக்கணும், அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஓகே, மைனஸ் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவங்க பேச்சை கேட்குறது மைனஸாக அமைஞ்சிரும். இவங்க போய் இவங்களோட பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொல்கிறது அண்ட் மற்றவங்களோட சஜஷன் இவங்க கேட்குறது, மற்றவங்களோட பிரச்சனை இவங்க காது கொடுத்து கேட்குறது, இதெல்லாம் அவங்களுக்கு மைனஸாக அமைஞ்சிரும்.
ஸோ கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் ரொம்ப சிறப்பானதாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்களை வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவும் துல்லியமாகவும் சொல்லியிருக்கீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.